ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க. அந்த வகையில் இன்றைய தினம் முப்பத்து ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் மகம் நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் மகர ராசி நேயர்கள், அதில் குறிப்பிட்டு உத்திராட நட்சத்திரத்து நண்பர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் ஏற்றம் மிகுந்த நாளாக அமைகின்றது. இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் மகரம் மற்றும் மீன ராசி நேயர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம் என்றால் இந்த நாள் சூரியன் மற்றும் கேதுவினுடைய தொடர்பை ஏற்படுத்துகின்ற நாள். அதாவது சூரியனோட நாள், கேதுவோட நட்சத்திரம். அப்போ சூரிய கேது தொடர்பு இன்னைக்கு ஏற்படுது. இந்த சூரிய கேது தொடர்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோமே, அப்பா உறவு பெருசாக சிறப்பாக இருக்காது. வலது கண்ணில் சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும். வலது கண்ணில் தொந்தரவு இருக்கிறவங்க மற்றும் அப்பா உறவு சிறப்பு இல்லாமல் இருக்கிறவங்க அல்லது அப்பாவோட அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கவங்க இன்னைக்கு சிவ ஆலயத்தில், அதாவது சிவன் கோவிலாக இருக்கணும், மூலவன் சிவபெருமானாக இருக்கணும். அந்த சிவ ஆலயத்தில் பரிவார தெய்வங்களில் பிள்ளையார் பெருமான் இருப்பார் இல்லையா, விநாயக பெருமான். சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை மாலை பொழுதில் சென்று வழிபாடு செய்வதன் மூலமாக தகப்பனாரோடு இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் இன்றைய தினம் குறையும். ஆக யாருக்காவது அப்பாவோட அப்பப்போ முட்டிக்குது, கருத்து வேறுபாடு ஆகிட்டே இருக்குது, சண்டெல்லாம் இல்லைண்ணே, ஆனால் அவர் சொல்கிறது எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, நான் சொல்கிறது அது எரிச்சலாகுது அப்படியே அப்படிங்கிற மாதிரியான மென்டாலிட்டி இருக்கிறவங்க இன்றைக்கி சிவன் கோயிலில் இருக்கிற பிள்ளையாருக்கு போயிட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபட்டு வாங்க. டோட்டலாக மாறிடாது, ஆனால் அந்த ஒரு ஒரு எஃபெக்ட் நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம் வாங்க. மேஷம், மேசராசியை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக ஏற்றம்னு சொல்ல முடியாது. ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உத்தியோகம், தொழில் ஒரு விரக்தியை ஏற்படுத்துகிற மாதிரியே இருக்கும். எல்லாவற்றிலும் அப்படியே ஒரு மந்த தன்மை, ஒரு டல் அடிக்கிற மாதிரியே இருக்கும். அதே போல் பொருளாதார ரீதியாக இன்றைக்கி அகலக்கால் வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் கடன் அமைப்புகளில், கடன் நெருக்கடிகளில் சிக்கிக்கிறதுக்கான வாய்ப்பும் இன்றைக்கி கூடுதலாக உண்டு. ஆக பொருளாதாரத்திலும் உத்தியோக அமைப்புகளிலும் சற்றே கவனித்து இருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது. பார்த்துருந்துங்க. பரணி பரணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். கடன் ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் சற்றே பரவாயில்லப்பா, இனிமேல் நான் சமாளிச்சிருவேன் அப்படிங்கிற அளவுக்கு குறையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஹெல்த்து தொந்தரவும் இன்றைக்கி மெடிசன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குயிக்காக கேட்கும், பாருங்கள். சரிங்களா?
கிருத்திகை கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு ஏற்ற மிகுந்த நாள். உங்கள் குழந்தைக்கு இருந்து வந்த சின்ன சின்ன மருத்துவ தொந்தரவுகள்லாம் இன்னைக்கு குறைஞ்சு ஆரோக்கியம் மேம்படுத்தப்படக்கூடிய நாள். மனக்குழப்பம் விலகும். சரிங்களா? ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சில கசப்புக்களை எதிர்கொள்ளுகின்ற நாள். இன்னைக்கு மனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெள்ள தெளிவாக இருக்காது. பொதுவாகவே ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்குழப்பம், தேவையில்லாத ஒரு மன சங்கடங்கள், அழுத்தங்கள் இதை ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு சூழ்நிலையாகவே இன்றைய இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். ஆக கூடுமானம் வரையிலும் இன்றைய தினத்தில் நீங்கள் எந்த குழப்பங்கள் ஏற்பட்டாலும் தனிச்சு முடிவெடுக்கிறது அப்படிங்கிறத மட்டும் இன்றைக்கி தவிர்த்துக்கிட்டிங்கன்னா போதுமான. முக்கிய விஷயங்களை இன்றைக்கி கவனம் செலுத்தாதீங்க. முடிவுகள் நிச்சயமாக எடுக்காதீங்க. அது உங்களுக்கு பின்னடைவை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். மிருகசீரிடம். இந்த மிருகசீரிட நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏதாவது உடல்நிலை தொந்தரவுகள்லாம் இருக்குன்னா இன்றைக்கி மருத்துவம் பார்க்கறதுக்கு மிக மிக சிறப்பான நாள். சின்ன சின்ன மருத்துவ செலவானாலும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய தினமாக இந்த தினம் அமைகின்றது. சட்டம், மருத்துவம், ஜோதிடம் இது சார்ந்த துறைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல நாலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. நட்பு வட்டாரங்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் சற்றே குறைகின்ற நாள். திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் படிப்பில் இன்றைக்கி டல்லு. தேவையில்லாமல் அளவுக்கு அதிகமான முதலீடுகள்லாம் சின்ன என்ன சொல்கிறதுங்க சின்ன சின்ன சிறு சில்லறை வணிகர்கள் போட்டுறாதீங்க. இன்றைக்கி அளவுக்கு அதிகமான முதலீடு போட்டாலும் பெருசாக வியாபார ஓட்டம் இருக்கிறதுக்கான அமைப்பு இல்லை. கூடுமானம் வரையிலும் பொருளாதாரத்தை இழுத்து பிடிக்கிறதும் தேவையில்லாத முதலீடுகளை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதும் நல்லது. குறிப்பாக ஹெல்த்தை கொஞ்சம் கூடுதலாக கவனிச்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி உடல்நிலையில தான் சின்ன சின்னதாக தொந்தரவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? புனர்பூசம் புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தாயாருக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். தாயாருடைய உடல்நிலை தொந்தரவுகள்லாம் கட்டுக்குள் வருவதற்கான அமைப்பு, அல்லது தாயாரோடு உங்களுக்கு இருந்துக்கிட்டு வந்த சங்கடங்கள்லாம் இன்றைக்கி தான் பேசி அப்படி இப்படி ஓரளவுக்கு பைசலாகி சரி ஓகேயா போயா தெரியாமல் பண்ணிட்டேன் மன்னிச்சிடறேன் போயா அப்படின்னு அம்மா சொல்லிடுவாங்க. அது மாதிரி சின்ன சின்ன நெருடலான விஷயங்கள்லாம் குறைஞ்சி போயிடுற நாள். ஆலய தரிசனங்கள் செய்கிறதுக்கு மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஏதாவது ப்ராப்பர்ட்டிலாம் விற்கணும்னா இது இன்றைக்கி அந்த பேச்சுவார்த்தை நடத்துங்க, மூவாயிரம். சரிங்களா? பூசம் பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் வந்து சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக சிறப்பிச்ச ஒரு நாள் அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் அலைச்சல்களையும் வீண் விரயங்களையும் ஏற்படுத்தும். சகோதரர்களுக்கிடையே கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏதாவது ஒரு நெருக்கடியில் ஏதாவது ஒரு பொருளை வச்சு கடன் வாங்க வேண்டியது, இல்லை ஏதாவது ஒன்று அடமானம் வைக்க வேண்டியது, இந்த மாதிரியான ஒரு சில சூழல், அல்லது கைவிட்டு இழக்கிற மாதிரியான சில சூழல்கள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆக மொத்தத்தில் பொருளாதார நெருக்கடியும் தேவையில்லாத அலைச்சலும் இன்றைய தினம் உண்டு. டாக்குமெண்டேஷன்ஸ் ரிலேட்டடாக இன்றைக்கி ஏதாவது வில்லங்கம் வரும், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் சில உதவிகள் கிடைக்கும்.
பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். இடமாற்றங்களுக்கு முயற்சித்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த இடமாற்றங்கள், குறிப்பாக மனைமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உண்டு. மனக்குழப்பங்களோடு இருந்து வந்த விஷயங்களுக்கு இன்னைக்கு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். சிம்மம், சிம்ம ராசிதனை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்னைக்கு மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் ஒரு பெரிய ஏற்றம் மிகுந்த நாள் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாதுங்க. வீண் பேச்சுவார்த்தைகளால், வீண் வாக்குறுதிகளால் நீங்கள் பிரச்சனைக்குள்ளே சிக்கிற நாள். ஆக கூடுமான வரையிலும் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அளவுக்கு அதிகமாக அப்படி இப்படின்னு அளவலாகிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிடணும். இல்லைன்னா அது சின்ன சின்னதாக சங்கடங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நீங்கள் எந்த செயல் செய்வதாக இருந்தாலும் அதை கொஞ்சம் நிதானித்து செய்யணும். இல்லைன்னா அது கொஞ்சம் தொந்தரவாகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உண்டு. சரிங்களா? அவசரப்பட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை பேசுகிறீங்க, அவசரப்பட்டு எதையாச்சும் ஒன்று வாக்கு கொடுத்துறீங்கன்னா கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கிடணும். சரிங்களா? ஏன்னா பணம், வாக்கு கொடுக்கறது, பேச்சு, குடும்பம், இந்த நாளில் தான் உங்களுக்கு இன்றைக்கி பிரச்சனைகளே அதிகமாக உண்டு. சரிங்களா? பூரம், பூரத்தை பொறுத்த மட்டும் இன்றைக்கி பெரிய பணவரவு இல்லைனாலும் உங்களுக்கு நெருக்கடியை கொடுக்காத அளவுக்கு வருமானத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஆன்மீகம் சார்ந்து இருப்பவர்களுக்கு, மருத்துவம் சார்ந்து இருப்பவர்களுக்கு, சட்டத்துறை சார்ந்து இருப்பவர்களுக்கு, பேச்சை முதன்மையான தொழிலாக கொண்டிருப்பவர்களுக்கு இந்த நாள் நல்ல ஏற்றம் மிகுந்த நாளாகவும் வ ஓரளவுக்கு வருமானம் இல்லாமல் பெயர் புகழை நன்றாக பெற்றுக் கொடுக்கின்ற நாளாகவும் அமையப்பெறுகின்றது. உத்திரம், உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில கவனிச்சிருக்கணுங்க. இன்னைக்கு தேவையில்லாத மன அழுத்தங்களோ இல்லை விரக்தியோ ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். காரணமே இல்லாமல் மனசு ஒரு ஃபீலிங்காக கவலையாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக கூடுமான வரையிலும் உடல் நிலையிலும் தேவையில்லாத மனக்குழப்பங்களிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். வெளியூர் வெளிமாநிலம் போன்ற இடங்களில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக இது இருக்காது. ஆனால் பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடுமையான மனக்குழப்பங்களையோ அல்லது உடல்நிலை தொந்தரவுகளையோ கொடுக்கும், பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? ஹஸ்தம், அஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரியான நாள். வெளியூர் பயணங்கள் செய்கிறதுக்கு மிக மிக சிறப்பான நாள். ஆன்மீக நாட்டம் அதிகரிப்பது மாதிரியான நல்ல நாளாக அமைகின்றது. ஹெல்த் தொந்தரவுகளுக்கெல்லாம் இன்றைக்கி மருத்துவம் பாருங்கள், ஓரளவுக்கு குயிக்காக ரிக்கவர் கிடச்சிரும். அந்த மாதிரியான மருத்துவ செலவுகள் நடந்தாலும் ஆரோக்கியம் மேம்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. வெளியூர் பயணங்கள் எது வந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு மேன்மை உண்டு. சித்திரை, சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு ரெண்டு விஷயம். எதுலேயும் டல்லாக இருப்பீங்க, ஆள் ஒரு ஆக்டிவாக இருக்க மாட்டீங்க. இந்த ஏனோ தானோ எவனோ எப்படியோ போனோ அப்படிங்கிற மாதிரி என்னவோ பேசிகிட்டு இருப்பாங்க, சம்மந்தமே இல்லாத மாதிரி இப்படி ஆக்டிங் கொடுத்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நாள் தினம் இந்த நாள் அமைப்பு நண்பர்களே உங்களுக்கு. அதனால் கூடுமான வரையிலும் எந்த விஷயம் செஞ்சாலும் அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட ஃபோக்கஸ் அப்படி இப்படியும் போகும், விரக்தி ஏற்படும். அதே போல் தேவையில்லாத மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்துறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது, பார்த்துக்குங்க. சரிங்களா?
சுவாதி சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் போகிறதுக்கான நாள். வெளிநாட்டு முயற்சிகளை மேற்கொள்வதற்கு மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. பொருளாதார ரீதியாக இதுநாள் வரையிலும் இருந்து வந்த நெருக்கடிகளை எல்லாம் குறைக்கின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கின்ற நாளாகவும் இது அமைகின்றது. விசாக நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஒரு சொல்கிற அளவுக்கு ஏற்ற மிகுந்த நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒன்றும் கிடையாதுங்க. லாபம்லாம் வரும், இல்லைன்னு சொல்லலை. தொழில் பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு வருமானத்தை ஈட்டுவீங்க. ஆனால் சல்லி பைசா கூட சேமிக்க முடியாது. ஏதாவது ஒரு கடன் கட்டுறதுக்கோ மருத்துவ செலவுக்கோ அன்னெசரியான செலவாக போயிடும். என்னப்பா ஆயிரம் ரூபாப்பா பகல் முழுக்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சோம், இப்படி போயிட்டு கொடுக்குறோமே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மனசங்கடப்படுற மாதிரி தான் இருக்கும். பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தும், வீண் விரயங்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்து நிதானித்து தான் செயல்பட வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாலுமே அது சின்ன சின்னதான நெருக்கடி, பொருளாதார நெருக்கடிகளை கொடுக்கும். ஆனால் அதை ஈடுகட்டுற அளவுக்கு வருமானத்தை கொடுத்து விடும். அதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கு, வெளிநாடு முயற்சிகள் மேற்கொள்றதுக்கு யாராவது முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கும் தாராளமாக நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாளாக தான் இந்த நாள் அமைகின்றது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது, சரிங்களா? அதில் நல்லாவே வருவீங்க. அனுஷம் அனுச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி லாபங்கள் வரும், முழுமையாக பயன்படுத்த முடியாது. அப்படிதான் விசாகத்தை போல தான் லாபங்கள் வரும், முழுமையாக பயன்படுத்த முடியாது. பொருளாதார ரீதியாக ஏற்றங்கள் கிடைக்கும், ஆனால் அனுபவிக்க முடியாது. கடுமையாக உழைப்பீங்க. உங்களுடைய உழைப்பை உங்களை சுற்றி இருக்கிறவங்க தான் அனுபவிப்பாங்களே தவிர நீங்கள் அனுபவிக்க முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தான் தள்ளப்படுவீங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைக்கி லாபம் லாபம் லாபத்தை நோக்கியே ஓடிக்கிட்டு இருப்பீங்களே தவிர உறவுகளை இழப்பீர்கள், பார்த்துருந்துக்கிடணும், சரிங்களா? கேட்டை கேட்ட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாள். தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்களை பெறக்கூடிய நாள். மிக கடுமையாக இருந்து அந்த மன அழுத்தங்கள் கூட குறைகின்ற நாள். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான தடைகள்லாம் எது இருந்ததோ அதெல்லாம் விலகக்கூடிய நாள். ஆகச்சிறந்த மேன்மையை இந்த நாள் உங்களுக்கு வழங்கும். தனுசு தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம்னு சொல்லக்கூடிய ஜீவன அமைப்புகளில் மனக்கசப்பையோ விரக்தியையோ இந்த நாள் கொடுக்கும். இன்னைக்கு ஏதாவது ஒரு வகையில் என்னப்பா ஓடவே மாட்டேங்கிறது தொழில், பொருளாதாரம்லாம் அப்படியே டல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருக்கடியான சூழல், ஒரு மந்தத்தன்மையான சூழலை தொழிலில் ஏற்படுத்தும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களுடைய கருத்து வேறுபாடுகள் வரும், சண்டை போட்டுக்கக்கூடாது, பார்த்து இருந்துக்கிடணும். இல்லைன்னா அவங்களால உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? பூராடம் பூராட நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகள், வெளியூர் வேலை வாய்ப்புகள் அல்லது உத்தியோகத்தில் மாற்றம்னு உத்தியோகம் சார்ந்து பயணம், மாற்றம், எந்த முன்னெடுப்புகளை இன்றைய தினம் நீங்கள் செய்தாலும் அது நல்ல மேன்மையை கொடுக்கும். இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுற பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்நிய நாடுகளில் போயிட்டு வேலை செய்கிறவங்க, அந்நிய மாநிலங்களில் வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த நாள் வருமான ரீதியாக ஒரு நல்ல ஏற்றம் உண்டு, சரிங்களா?
உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, எல்லாவற்றிலும் நல்ல மேன்மை, தகப்பனார் வழியிலிருந்து நல்ல நாட்டம். குறிப்பாக உயர்கல்வி பயின்று கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் கல்வியில் வந்து பார்த்தீங்க, குறிப்பாக அதில் ரிசர்ச் சார்ந்து இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த நாள் நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது. பிடித்த இடத்திற்கு இடமாற்றங்களை ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த நாள் மிக மிக மேன்மையான நாள். தொழில் ஓரளவுக்கு நிதானமாக இருந்தாலும் ஓரளவு வருமான ஏற்றத்தையும் இன்றைய நாள் கொடுக்கும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? திருவோணம். திருவோண நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் தகப்பனாரின் உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அல்லது தகப்பனாரோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், அதில் கவனமாக இருக்கணும். அந்த ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று இன்றைக்கி பிரச்சனையை கொடுக்கும். ஆக அப்பா கொஞ்சம் முன்ன பின்ன ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசுகிறாரு அப்படின்னா அனுசரித்து போய்க்கிடுங்க, அப்பா தானே அப்படின்னு விட்டு கொடுத்து போய்க்கிறது தான் நல்லது. நீங்கள் எப்படி அப்படி பேசலாம், நான் யார், அப்படி இப்படிலாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ச சிரமமாக போயிடும், பார்த்துருந்துங்க. உயர்கல்வியிலையும் கொஞ்சம் டல் அடிக்கும், பார்த்துக்கிடணும். சரிங்களா? அவிட்டம். அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதை விட்டு கொடுத்து நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மற்ற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஏற்றம் தான். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல மேன்மைகளை வழங்கக்கூடிய நாளாக அமைகின்றது. தகப்பனார் வழியிலிருந்து ஏதாவது இந்த பாக பிரிவினை வரணும், சொத்து பிரிவினை எல்லாம் வரணும்னா அதுக்கான பேச்சுவார்த்தைலாம் இன்றைக்கி பேசி முடிவெடுக்கப்படும். உயர்கல்வியில் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் ரிசல்ட்ஸ்லாம் நல்லா வந்துடும், ஒரு நல்ல மேன்மை அடைஞ்சிருவீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வயிறு சார்ந்த சில உபாதைகளுக்கெல்லாம் இன்றைக்கி மருத்துவம் பாருங்க, மருந்து கேட்கும், ரிக்கவர் ஆயிடுவீங்க. சரிங்களா? சதயம். சதய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் குடும்ப ரீதியான சின்ன சின்ன கசப்புக்கள், குறிப்பாக கணவன் மனைவி ரீதியான சின்ன சின்ன கசப்புக்கள் ஏற்பட்டு மறைகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மறைமுக உடல் உபத்திரவங்கள் ஏற்படுறதுக்கான அல்லது நீடித்த மருந்து சாப்பிட்ற மாதிரியான உடல் உபத்திரவங்களோடு இருப்பவர்களுக்கு அதை கொஞ்சம் வீரியப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆக ஹெல்த்து, கணவன் மனைவி உறவு, இது ரெண்டுத்துல கொஞ்சம் கவனிச்சிருக்க வேண்டியது அவசியம். இவங்க பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஓரளவு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஏற்றங்களை வழங்கக்கூடிய நாளாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்நிய இட தொடர்புகளை இந்த நாள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீக நாட்டங்களிலும் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. யாரேனும் நீடித்து மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஹெல்த் எல்லாம் ரிக்கவர் ஆகி வரக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினம், உங்களுடைய பிரச்சனைகள் குறையக்கூடிய தினமாக இது அமைகின்றது. உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் வாழ்க்கை துணையோடு கசப்பை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையில கொஞ்சம் நிம்மதி இல்லாத சூழலை ஏற்படுத்துறதுக்கான ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக கூடுமானம் வரையிலும் ஏதாவது சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வருது, தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் வருதுன்னா அப்படியே அனுசரித்து போய்க்கிடுங்க, அது அகல கிடையாதுங்க எனக்கு. சரிங்களா? அதே போல் வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலையும் எனக்கு கவனிச்சிருந்துக்க வேண்டிய நாள் இந்த நாள். ரேவதி. ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற நாள். பூர்வீகத்தை விட பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கிறவங்களுக்கு நல்ல மகிழ்ச்சிகரமான நாளாக அமைகின்றது. வாழ்க்கை துணை வழியிலிருந்தும் சின்ன சின்ன வருமான ஓட்டம் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். அதே போல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் சமூக அங்கீகாரங்களும் கௌரவ பதவிகளும் ஒரு சிலருக்கு கிடைக்கும்.
ஆக அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைந்தது என்பதனை பார்த்தும் இது உங்களுக்கு ஓரளவேனும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.